ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் nithilan dhandapani. சரி, நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய முந்தைய பதிவில் என்ன பார்த்துருந்தோம், சீவகனுடைய படைக்கும் அரசர்களுடைய பெரும்படைக்கும் போர் அப்படிங்கிறது வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதாவது மூர்க்கத்தனமாக அந்த போர் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. கரெக்டாக அந்த போர் நடக்கும் பொழுது சீவகன் தன்னுடைய தம்பியான நந்தட்டன் அவரை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், நீ கற்றுக்கொண்ட அந்த மந்திர பிர வித்தையை வந்து இப்போ பயன்படுத்துவதற்குண்டான சரியான நேரம், நம்மளுடைய இந்த போரை வந்து நமக்கு சாதகமாக திருப்புவதற்கு இதுதான் சரியான நேரம், அந்த மந்திரத்தை நீ பயன்படுத்து. என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டால், குதிரைகள் வந்து பற அப்படின்னு சொன்னால் காற்றுல பறக்கவும், நில்லு அப்படின்னு சொன்னால் நிற்கவும் உண்டான மந்திரம் தான் அது. ஸோ இது வரைக்கும் போன பதிவில் பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சி எப்படி பார்த்துட்டே வரலாம். அண்ணன் பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாது. கரெக்டாக அண்ணன் சீவகன் சொல்ல தம்பி நந்தட்டன் வந்து அந்த குதிரைகளினுடைய காதில் பட அந்த மந்திரத்தை சொல்ல, சீவகனுடைய குதிரைகள் வந்து இந்த நேரத்திற்காக தான் காத்திருந்தார் போல் அப்படியே அனாயாசமாக அந்த காற்றுல அப்படி தாவி பறந்து அந்த காற்றுல அது போக, அந்த குதிரைகள் பூட்டி இருந்த தேர்னுடைய சக்கரங்கள் எந்த விதமான ஒரு கஷ்டமும் இல்லாமல் அப்படியே அழகாக அந்த காற்றுல மிதந்து அப்படியே போச்சான். அந்த தேர் வந்து இப்படி போன அந்த ஒரு அழகை வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. அந்த சீவகனும் தன்னுடைய தம்பியான நந்தட்டனும் அவர்களுடைய அறிவை வந்து இந்த இரும்பாலான கேடயம் போல பயன்படுத்தி அந்த மொத்த போர்க்களத்தையுமே தங்களுடைய கைக்குள்ளாக்கி வச்சிருந்தாங்களாம். அந்த குதிரையில பூட்டி இருந்த அந்த ஒரு கால் காலில் வந்து போட்டிருக்கோம்ல அந்த கிண்கிணி சிலம்பு, அந்த சிலம்பு அந்த கிண்கிணியினுடைய அந்த சத்தமும் அந்த சீவகனுடைய அந்த பொற்தேரும் வந்து அப்படியே அழகு அப்படி போனதை பார்த்து என்ன இது இது என்ன அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு வார்த்தைகள் எல்லாம் இல்லை, இதை வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்ததான். சீவகன் அந்த குதிரையினுடைய கடிவாளத்தை அழகாக இடது கையில பிடிச்சிட்டு அந்த குதிரைகளை விரட்டுவதற்குண்டான அந்த தார்கோலை வலது கையில எடுத்து அப்படி கொண்டு வந்ததை பார்க்க அங்கிருந்த அரசர்கள் எல்லாம் அப்படி மனசு மயங்கி போய் என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி, யாருக்கு தான் நம்ப முடியும் இல்லை, தேர் திடீர்னு காத்துல பறக்குது அப்படின்னு சொன்னான். அப்படியே அங்கிருந்த அரசர்கள் எல்லாம் அப்படியே மெய் மறந்து போய் அங்க இருந்தாங்களாம். இந்த நிகழ்வை பார்த்தவர்கள் வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்களா. என்ன அப்படின்னு சொன்னா, ஏ பறந்தது தேர் இல்லப்பா, அது வெறும் ஒரு பறவைப்பா அப்படிங்கிற மாதிரியும், ஏ அது உருவம் இல்லை, அது ஒரு அருவமான ஒரு விஷயம் தான், அது உண்மை கிடையாது, நம்ம கற்பனை அப்படின்ட்டு. ஒரு சிலர் வந்து இல்லை இது நான் மனசுல செஞ்ச மனப்பிராந்தி மாதிரி மனதனால ஏற்பட்ட கற்பனை தான் அப்படின்னு. இல்லை இல்லை அது நிஜமாலுமே நடந்திருக்கு பாரு, என் கண்ணு முன்னாடி என் முகம் முன்னாடி அது நடந்தது, என் முகத்தை தாண்டி தான் அது போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர், என் கண்ணால நான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு சிலர், என் காதால நான் கேட்டேன் அப்படின்னு ஒரு சிலர். அப்போ ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயத்த சொல்றாங்களே தவிர யாருனாலே அங்க நடந்த ஒரு நிகழ்வு வந்து அவர்களால் நம்ப முடியல. இப்படி அந்த சீவகன் வந்து தன்னுடைய அந்த தேர் அப்படி அழகாக அப்படி வளைச்சு வந்து அந்த போர்க்களத்துக்குள்ள மறுபடியும் இறங்கும் பொழுது அங்கிருந்த மன்னர்கள் எல்லாமே வந்து என்ன சொல்றது, அவர் அவர்களுடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அவன் என்னடா நடக்குது இங்கே, இவன் இவன் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ செத்தோம் அப்படிங்கிற மாதிரி, இப்போ எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி மனம் கலங்கி போய் அரசர்கள் வந்து அந்த இடத்துல அப்படியே மெய் மறந்து அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தாங்களா அவங்கள பார்த்துக்கிட்டு. இந்த மாதிரி போகும்பொழுது அந்த வந்த அந்த ஒரு நிகழ்வு எப்படி இருக்குன்னா, இந்த புகை பறக்கும் பொழுது எப்படி அந்த ஒரு ரவுண்டாக வரும்பொழுது இப்படி அழகாக அப்படி வந்து இப்படி பெருசாகிட்டே வரும்ல. அப்போ பெருசு ஆக ஆக அதுக்குள்ளே அகப்பட்டார் போல் அந்த புகை வந்து இப்படி அந்த வெள்ளி வட்டம் அது இப்படி இப்படி சூ நீட் அப்படி சூழ்ந்து வரும்ல, அது போலவும் உயிர்களை நிறைய கொல்லக்கூடிய காலச்சக்கரம் போலவும் அந்த மேகத்தினிடையே பாயக்கூடிய அந்த மின்னல் கீற்று போலவும் சீவகன் வந்து அவ்வளோ வேகமாக அவ்வளவு வேகமாக வந்து அந்த இதுக்குள்ள போர் களத்துக்குள்ள மறுபடியும் திரும்பி புகுந்து உள்ள வரும்பொழுது அந்த அரசர்களுக்கு மேல இருந்த அந்த வெண்கொற்ற குடை, அதாவது மணிமாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த வெண்கொற்ற குடைகளெல்லாம் வீழ்ந்தனவா. அந்த வெண்கொற்ற குடைகளில் போட்டிருக்கக்கூடிய அழகான அந்த பீலி, மயில் பீலி இருக்கு வந்து, மயில் பீலினா மயில் தோகை, அந்த மயில் பீலியினால் செய்யப்பட்ட அந்த குஞ்சரங்கள் எல்லாம் அப்படி பட்டு செதறி போச்சாங்க. அந்த அரசர்கள் மேலெழுந்த அந்த கவசங்கள் எல்லாம் வந்து அப்படியே கீழே கலன்று விழ, அவங்களுடைய அந்த வெண்சாமரை மலர்கள் எல்லாம் அப்படியே கீழே விழுந்து போக, அந்த வில்லில் பூட்டி அந்த நாணெல்லாம் அருந்து போக, சீவகன் வந்து தன்னுடைய வில்ல வளைச்சு அந்த அம்பு எய்யறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய அரசர்கள் காதுபட சொன்னானா, என்ன சொன்னா அப்படின்னு சொன்னா, இந்த நீங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய வீணையினுடைய திறமையை காட்டி பாத சிலம்பொலிக்கும் நல்ல சிற்றடியுடைய அழகிய தத்தையை கவர்வதற்காக திருமணம் செய்வதற்காகத்தான் நீங்க வந்தீங்க. அவளுடைய கண் போலவே இருக்கக்கூடிய அந்த வில்லை வந்து நான் உங்களுக்கு பரிசாக தரேன், வாங்கிட்டு போங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி அந்த சீவகன் வந்து அம்பெய்ய அவரவர்னுடைய தகுதிக்கேற்ப ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி சீவகன் நெஞ்சான். அப்படின்னா என்ன இது? இது ஒரு நக்கலான ஒரு விஷயம் பாருங்க. உனக்கெல்லாம் ஒரு அம்பு போதும், நீ அது அடுத்த அம்புக்கு நீ லாய்க்கே இல்லை, இவன் கொஞ்சம் பெரிய ஆள்பா, இவனுக்கு ரெண்டு அம்பு போடுவான். சா கொல்றதுக்கு பாருங்க, இவனுக்கு ஒரு அம்பு தான் லாய்க்கு, இவனுக்கு ரெண்டு, இவனுக்கு மூணு. அதுபோல எழுதி அப்படிதான் இருக்கு. தகுதிக்கேற்ப ஓரம்பு இரண்டன்பு என்று பார்த்து மன்னர்கள் மேலே எஞ்சானா சீவகன். ஸோ அப்படிதான் அந்த இடத்துல அரசர்கள் வந்து இறந்து விழுகிறாங்க. நல்ல மனம், மனம்னா அந்த வாசனை, நல்ல மனமுடைய அந்த மலர் மாலை அணிந்த அந்த வேந்தர்களும் தீய குணம் கொண்ட மன மன்னவர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய கவசங்கள் எல்லாம் பிளந்து அவர்களுடைய மார்புல வந்து அந்த அம்பெய்ய அவர்கள் வந்து மா மாண்டு தரையில வந்து அப்படியே விழுந்தாங்களாம். தீமையே செய்யாதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த மாதிரி தீமை செய்யாதீர், நீ இறந்து மறுபிறப்பு எடுக்கும் பொழுதும் அந்த மறுபிறப்பு எடுத்தாலும் உன்னுடைய எண்ணத்துல கூட அடுத்தவன் மனையாளை நீ பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போல அந்த அம்புகள் வந்து வந்த விதம், அந்த மாண்ட மன்னர்களுடைய விதம் பார்க்கறதுக்கு அப்படி பயங்கரமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர்கள் எப்படி வீழ்ந்தார்களா, ஒரு மீன் தூ மீன் போடக்கூடிய அந்த தூண்டில வந்து அந்த தூண்டில் நான் இப்படி அருந்து போகும், அந்த மீனுடைய பலம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த தூண்டிலினுடைய நான் அருந்து போகும் தெரியுங்களா, அதுபோல அந்த மன்னர்களுடைய நிலை குலைந்து அப்படியே வந்து அவர்கள் வீழ்ந்து சாய்தார்களாம். அங்கு அந்த மன்னர்கள் ஏறி வந்த அந்த யானையெல்லாம் இருக்கு பாருங்க, வண்டுகள் மொய்க்கக்கூடிய கருங்குன்றுகள் போல் அப்படி எல்லாம் சாஞ்சு சாஞ்சு கீழே விழுந்துதான். குதிரைகள் வந்து கட்டு குதிரைகளோட கட்டப்பட்டிருந்த அந்த தேர்கள் எல்லாமே அந்த குதிரைகள் கடிவாளம் அறுக்கப்பட்டு அந்த தேர்கள் உடைக்கப்பட்டு எல்லாமே அந்த மன்னர்கள் எல்லாம் அப்படியே வீழ ஆரம்பிச்சாங்களாம். சினமுற்ற மன்னர்களுடைய அந்த உடலெல்லாம் அப்படி பிளந்தெரியற அந்த மாதிரி அந்த ஒரு நிலை ஆச்சான். அப்போ எஞ்சி இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, கடைசியாக சக்கரம் அப்படிங்கிற ஒன்று எடுக்கிறாங்க. சக்கரம் அப்படி வளையமாட்டம் ஒன்று இருக்கும், அது கடைசி ஆயுதமாக எடுப்பாங்க. அந்த சக்கரத்தை எடுத்து அவர்கள் எல்லாமே வந்து அப்படியே பயங்கர சவுண்டாக வந்து ஊய் அப்படிங்கிற மாதிரி அந்த போர்க்களத்தில் கத்துவாங்க தெரியுமா, அதுபோல சத்தமிட ஆப்போசிட்ல சீவகனும் சீவகனுடைய அந்த வீரர்களும் வந்து இந்த அரசர்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காம அவர்களும் வந்து அந்த இடத்துல பேரொளி எழுப்ப ஆரவார ஒளி எழுப்ப இது ஏதோ மலைமேகங்கள் எல்லாம் சூழ்ந்து வந்து அந்த இடத்துல அந்த இடி இடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துதான் அந்த சத்தம் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு. ஸோ அந்த கார்மகில் கார்முகிலிருந்து அந்த மழை பொழிவது போல அந்த அம்பு கணைகள் எய்ய அந்த இடமெல்லாம் அப்படியே பிணங்களா குவிஞ்சு கிடக்க அந்த இடமே ஒரே ரத்த ஆறா ஓடுதான். மழை பெஞ்சா எப்படி ஆறு ஓடும், இப்போ நம்ம ஊர்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுபோல அந்த இடம் வந்து அப்படியே ரத்த ஆறா அப்படியே ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த இடத்துல பிண மலைகளாக சீவகன் வந்து குவிச்சு தள்ளிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தான். சீவகன் அந்த இடத்துல தடுத்து நிறுத்துறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிறார் போல சீவகனுடைய ஒரு ஒரு பராக்கிரமம் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னு சொல்லி ப பகை மன்னர்கள் எல்லாம் வந்து கோபமுறுவதற்கு ஏற்றார் போலவே அந்த போர் படைகளை கொல்ல சீவகன் தன் கையால் வந்து வேலையும் வில்லையும் வாளையும் அம்புகளையும் ஏந்தி அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து அப்படி கொன்று குவிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாராம் சீவகன் பார்க்கறதுக்கு. அந்த சீவகனுடைய அந்த வெண்ணிற புரவி, புரவினா வந்து குதிரை, அந்த வெண்ணிற புரவி வந்து அப்படியே நல்லா அழகாக அனாயசமாக அந்த இடத்துல போகும்பொழுது எல்லாம் அந்த இடத்துல செத்து மடிஞ்சு கிடக்குறாங்க இல்லையா. அப்போ அந்த செத்து மடிஞ்சு கிடக்கக்கூடிய இடத்துல அந்த யானைகளினுடைய தந்தங்கள் இருக்கு பாருங்க, அதைய வந்து ஏதோ பல்குச்சி போல எடுத்து பல்ல விளக்கியும் அங்க இருக்கக்கூடிய அந்த வளைந்த அந்த சதையோடு இருக்கக்கூடிய ரத்தம் படிந்த அந்த வாள்லாம் கீழே கிடக்கும்ல, அதை எடுத்து நாக்க வலிச்சும் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தையே எடுத்து வாயை கொப்பளிச்சும் அந்த குதிரைகளினுடைய குடல்களை எல்லாத்தையும் எடுத்து தலை முடி மாதிரி சூடிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய நினம், நினம்னா என்ன, கொழுப்பு, அதை வந்து ஆடையாக மேலே அணிஞ்சுக்கிட்டு அந்த கீழே இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாத்தையும் மாலை போல் அந்த மேலே போட்டுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த பிணங்கள் மேலே சந்தோஷத்தில் அங்கே பேய்களெல்லாம் அப்படியே பயங்கரமாக நாட்டி மாடி நடனமாடி இருந்தான். அங்கே இருக்கக்கூடிய அந்த ரத்தமெல்லாம் அப்படியே வடிஞ்சுக்கிட்டே இருந்தான். உடல்லாம் வந்து ரத்தமே இல்லாமல் வெளிரி போயிருந்தது. ஏன்னா அந்த பேய்கள் எல்லாம் அந்த ரத்தத்தை குடிச்சதுனால யானையினுடைய அந்த நகங்கள் எப்படி சீரற்று இருக்குமோ அதுபோல சீரற்ற பல்வரிசை கொண்ட அந்த பேய்கள் எல்லாம் தலைக்கு மேலே கைகூப்பி சீவகனை பார்த்து எனக்கு உணவளித்த நீ தான் வந்து பெரிய ஆளு, எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த பேய்களெல்லாம் சீவகனுக்கு வந்து நன்றி சொல்ல அதை பார்த்து சிரித்தபடியே சீவகன் வந்து இன்னும் காத்துல அப்படியே பறந்து போய் அந்த இடத்துல போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
அங்கே இருக்கக்கூடிய குள்ளநரி கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த யானைகளில் வந்து சாப்பிட வந்த அந்த குள்ளநரி கூட்டம் இந்த பேய்களெல்லாம் ஆடுவதை பார்த்துட்டு அது வந்து சிரித்தார் போல ஊளையிட்டு நின்றுட்டு இருந்துதான். அங்கே இருக்கக்கூடிய அந்த இறந்த யானைகளை வந்து உண்ணக்கூடிய வந்த அந்த கழுகு வந்து அந்த பேய்களினுடைய ஆடல் எல்லாத்தையும் சந்தோஷத்தை எல்லாத்தையும் பார்த்து தன்னுடைய விழா எலும்பு விளப்பத அளவுக்கு ஜாலியாக சிரித்து சந்தோஷமா இருந்தான். இப்படி அப்போ அந்த போர்க்களம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். பேய் கண்ணுக்கு தெரிஞ்சு அது கூத்தாடக்கூடிய அளவுக்கு அந்த போர்க்களம் அப்படிங்கிறது பிணக்காடாகவும் ரத்த வெள்ளமாகவும் அந்த இடம் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னு சொல்லி, கடல்ல பிறந்த உப்பை எடுத்து நல்லா சுட சுட சமைச்ச அந்த சாப்பாட்டில் நெய் கலந்து இருந்தாலும் கூட அதில் கொஞ்சம் அந்த கடல்லிருந்து கிடைச்ச அந்த ஒரு உப்பு போடும்பொழுது எவ்வளோ சுவையாக அந்த ஒரு உணவனுடைய அந்த தன்மை மாறும். அதுபோல அந்த சீவகனுடைய அந்த தேரை பார்த்து இவனுடைய அந்த பராக்கிரமத்தை பார்த்த உடனேயே அந்த கூட இருந்த அவனுடைய தோழர்களும் படை வீரர்களும் வந்து ஆஹா நம்ம நம்மளுடைய தலைவனுடைய வீரம் எப்படி இருக்கு, அவன் மாதிரி எவ்வளோ இதாக போடுறான்னு இவங்களுக்கு ஒரு எந்தூசியாசம்ல அதிகமாக இன்னும் வீரம் கொண்டு அவர்கள் வந்து அந்த இடத்துல போராட ஆரம்பிச்சாங்களாம். இதெல்லாம் சீவகனுடைய அந்த ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கிறது. இப்போ வந்து அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பனான பதுமுகனுடைய ஒரு என்ட்ரி எப்படி இருக்கு பாருங்க. மழை முகில் போல, மழை மழை முகில்னு என்ன, மழை மேகம் போல ஒரே ஒரு யானை, அந்த யானையினுடைய அந்த ம மத நீர் வந்து அப்படியே வழிஞ்சு ஏதோ தண்ணி ஊத்துறார் போல வழிஞ்சு இருந்து கலகல கலகலன்னு அப்படியே சத்தத்தோட அந்த யானை வந்து உள்ள அப்படி தம்மு தம்முன்னு உள்ள அந்த யானை உள்ள வருதான். அதனுடைய அந்த முகபடம் அப்படின்னு என்ன அலங்காரத்திற்கு இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நீக்கி அந்த போருக்கு ஏற்றார் போல தயார் செஞ்சு அந்த பதுமுகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து கையில வந்து வில்லை ஏந்திக்கிட்டு வில்லையும் அம்பையும் ஏந்திக்கிட்டு அந்த ஒரு யானையோட உள்ள வராராம். உள்ள வரும் பொழுது அந்த யானையினுடைய அந்த பிறை போல இருக்கக்கூடிய பிறை நிலா எப்படி இருக்கு, இப்படி வளைஞ்சிருக்கணும், அந்த பிறை நிலா போல இருக்கக்கூடிய தந்த கொம்பையும் நல்ல தட்டிமனா இருக்கக்கூடிய அந்த ஒரு துதிக்கையும் வலுவான அந்த கால்களையும் கொண்டு அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி வீசி துவம்சம் பண்ண, அங்க இருக்கக்கூடிய குதிரைகள் எல்லாம் அடிச்சு மிதிச்சு தேர்கள் எல்லாத்தையும் தூக்கி உடைச்சு அந்த போட்டு அந்த யானை வந்து அந்த யானையினுடைய மனோநிலை எப்படி இருந்ததுதான், தத்தையினுடைய திருமணத்தின் பேரால நடக்கக்கூடிய இந்த ஒரு போர்ல என் வேற யாரையுமே வந்து கொல்லுவதற்கு வாய்ப்பே கொடுக்க கூடாது அப்படின்னா என்ன, நானே அத்தனை பேர்த்தையும் போட்டு தள்ளுறேன்டா அப்படிங்கிற மாதிரி அந்த யானை வந்து உள்ள போர்க்களத்துக்குள்ள வந்து அந்த இடத்த துவம்சம் பண்ணிட்டு இருந்ததான். பதுமுகனுடைய என்ட்ரி வந்து அப்படியே இருந்தது அந்த இடத்துல பாக்குறதுக்கு. எப்படின்னா அங்க ஆடி இருந்த பேயே வந்து பதுமுகனை பார்த்து பயந்து நடுங்கிருச்சான். அப்படி மூர்க்கத்தனமா அந்த போர்க்களத்திற்குள்ள பதுமுகனுடைய அந்த என்ட்ரியும் அவன் வந்து உள்ள புகுந்து எல்லாத்தையும் கொன்னதனுடைய விதம் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சினத்தோடு அந்த வேலேந்தி வந்த பதுமுகன் சுத்தி முத்தியும் பார்க்கும் பொழுது அரசர்கள் எல்லாம் வந்து பதுமுகனை பார்த்து பயந்து நடுங்க, வேல் சும்மா அப்படி வேலுங்கிற மாதிரிங்க வில்லு மழை போல் அப்படி அந்த இடத்துல பொழிய, ஒரு பக்கத்துல இருந்து பதுமுகனுடைய வேல் வில்லெல்லாம் வர அம்பெல்லாம் வர, இன்னொரு பக்கத்துல இருந்து சீவகனுடைய அம்பெல்லாம் வர, அங்க இருக்கக்கூடியவர்களுடைய நிலை முழுக்க குலைந்து போய் அந்த இடத்துல அப்படி நிக்க, எல்லாம் எங்கே பார்த்தாலும் இன்னும் இது சீவகனுடைய அம்பு பட்டு இவன் இறந்துருக்கான், சீவகனுடைய வேல் பட்டு இவன் இறந்துருக்கான், எல்லாம் சீவகனுடைய எச்சத்தினாலேயே இவனுங்க எல்லாம் கிடக்குறானுங்களே, வேற எவன்டா எனக்கு கொல்றதுக்கு இருக்கான், வாங்கடா அப்படின்னு சொல்லி அந்த பதுமுகன் வந்து அந்த இடத்துல அப்படி ஆக்ரோஷமா கத்துனதை பார்த்து அரசர்கள் எல்லாம் அப்படி நடு நடுங்கி போயிட்டாங்களாம். வாள் உரையிலிருந்து எடுத்த வாள் தானா உரைக்குள்ள போயிடுச்சான். அந்த பதுமுகனுடைய நெஞ்சில ஈட்டி பாஞ்சிருக்கு. அந்த மார்புல ஈட்டி பாஞ்சது கூட பதுமுகனுக்கு அந்த ஒரு நினப்பில்லாம அந்த கையில ஒரே வில்லும் அம்போட மட்டும்தான் இருக்கும். ஒரு யானை, ஒரு வில்லு, அம்பு, இது மட்டும், இதை தவிர பதுமுகன்ட்ட வேற எதுவுமே இல்லை. அப்படி மூர்க்கத்தனமா தன்னுடைய மார்புல ஈட்டி பாஞ்சிருந்தது கூட தெரியாம அந்த மூர்க்கத்தனமா உள்ள வாங்கடா எவன்டா இருக்கிறீங்க அடுத்தது நான் கொல்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி என்டர் ஆகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் நிலை குலைந்து போயிட்டார்களாம். அப்படியே உருவிய வாளெல்லாம் வந்து அவர்கள் திருப்பி அவர்களுடைய உரையிலேயே செலுத்திட்டாங்களாம். அந்த இடத்துல இருந்த அந்த குதிரைகளும் தேர்களும் யானைகளும் எல்லாம் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவோ என்னவோ அப்படி திரும்பி அந்த பதுமுகனை விட்டு அந்த பக்கம் தான் ஓடுதே தவிர பதுமுகனை பார்த்து யாரும் ஒருத்தரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த நிலையில இருக்கும் பொழுது திருமால் வந்து எப்படி அவர் வந்து அந்த பாஞ்சஜன்யமானி அந்த வெண் சங்கு ஊதுனார் இல்லையா, அதற்கு ஒப்பான ஒரு வலம்புரி சங்கை வந்து சீவகன் வந்து முழங்க அந்த இடத்துல இருந்த அந்த மன்னர்கள் அரசர்கள் அந்த அந்த யானை கூட்டங்கள்லாம் அந்த சத்தத்தை கேட்டோன்னா அப்படி நிலை குலைஞ்சு போய் அது அந்த இடத்துல ஓட போக அங்கே இருக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் தங்களுடைய அப்படி மெய் சோர்ந்து ஓகேடா என்னால் முடியலடா டே ஆளை விடுங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கம்ப்ளீட்டாக டயர்ட் ஆயிட்டாங்க. இந்த மந்திர மலையை வச்சு இந்த வாசுகி வந்து வச்சு இந்த மத்து கடைவாங்க தெரியுமா, இது தேவர்கள் அசுரர்கள் வந்து இந்த அமிர்தத்துக்காக இது கடைவாங்கல்ல, அது கடையும் பொழுது அந்த கடல் வந்து எந்த அளவுக்கு கலக்கமுற்றுதோ அந்த அளவுக்கு அரசர்களுடைய அந்த மனோநிலை அப்படி கலங்கி இருந்துதான். அழகிய மலர் மாலை அணிந்த அந்த சீவகன் வந்து தன்னுடைய தேர்ல அப்படி போகும் பொழுது அந்த தேரும் மயில்தானோ, அந்த மயில் மேல செல்லக்கூடிய சீவகனும் முருகப்பெருமான் தானோ அப்படிங்கிற அளவுக்கு சீவகன் பார்க்கறதுக்கு அந்த இடத்துல இருந்தாராம். யாருமே இவனை தோக்கடிக்க முடியாது, இவன் முருகனே தான் வந்திருக்கான் இந்த இடத்துல அப்படிங்கிறார் போல அந்த இடத்துல இருந்துதான். காட்டு காய்ந்த மரங்களுடைய அந்த காட்டுல காட்டு தீ பரவுச்சுன்னா எப்படி கட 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 கடன்னு பரவி இருந்தீங்களா, அதுபோல சீவகனும் அவனுடைய அந்த போர் வீரர்களுடைய அந்த திறத்திற்கு எதிராக இருந்த அந்த அரசர்கள் எல்லாம் ஒன்றுத்துக்குமே இல்லாமல் ஆயிட்டாங்களாம். அவர்கள் வந்து தங்களை அந்த எஞ்சி இருந்த மன்னர்கள் எல்லாம் தங்களை வந்து காப்பாற்றி கொண்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து முழுக்க அந்த போரை விட்டுட்டு புறமுதுகிட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த அரசர்கள் எல்லோடைய கடல் போல் இருந்த பகைய படை படையை முழுக்க சீவகனுடைய படை வந்து அம்புகளால் எரிய விட்டு ஓட விட்டது அப்படின்னு சொல்லி, ஸோ பெரும்படையுடைய வேந்தர்கள் எல்லாம் தமக்கு துன்பம் வராம ஒரு தன்னை காத்து கொள்வதற்காக தப்பிச்சு ஓடிட்டாங்க. இப்போ போர் முடிஞ்சிருச்சு, அந்த அரசர்கள் வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. இப்போ கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அவர்களுக்கோ பெரும்படை, இவங்களோ சின்ன ஒரு படை. ஏன்னா இவர்கள் வணிகர் குலத்தவர்கள், நண்பர்களும் இவர்களுக்கு உண்டான ஒரு சிறிய படை. ஆனால் அவர்கள் எல்லாமே ராஜா, இவங்க ஒரே ஆள். ஆனால் அங்கே நிறைய அரசர்கள். எப்படி இவ்வளவு பெரிய பெரும்படையை எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் ஒரு சிறிய படை எப்படி தோக்கடிச்சது? ஏங்க இதெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம மம்பர மாதிரி ஏங்க இருக்கு அப்படி அப்படின்னு கேள்வி வரும். இது எழுதியிருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு கேள்வி எழும் பொழுது ஏன் தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிறார். ஏன் கண்டிப்பாக தோற்கடிக்க முடியாது? ஒரே ஒரு யாழி, ஒரே ஒரு யாழி பெரும், அதாவது பல் நெருக்கமாக உண்டான ஒரே ஒரு யாழியான அந்த ஒரு மிருகம் பெரும் படையான அந்த ஒரு யானை கூட்டத்தையே முழுசும் தோக்கடிச்சிரும். ஒரே ஒரு வலுவான ஒரு புலி மிகப்பெரிய ஒரு மான் கூட்டத்தையே வந்து ஒன்றுத்துக்கும் இல்லாம ஆக்கிரும். அதுபோல ஒரு திறன் உள்ளவன் எப்பேற்பட்ட ஒரு எதிராளி வந்தாலுமே அவன் திறன் இருந்தது அப்படின்னு சொன்னா அவனால் அவனை யார் வேணாலும் ஜெயிக்க முடியும். இது மட்டும் அல்லாமல் நல்லவர்களுக்கு என்னைக்குமே நல்லது துணை நிற்கும். அந்த நல்லது செய்யக்கூடியவன் எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் அவனுடைய வலு அந்த இடத்துல அதிகமாகவும், தீயதை செய்யக்கூடியவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவனுடைய வலு அந்த இடத்துல குன்றியும் போயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு என்ன சொல்லக்கூடிய ஒரு வாளானது ஒருத்தனை காக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். அந்த வாள் யார் கையில வேணாலும் போகலாம். ஆனா நல்ல மனம் படைத்த நல்லவர்கள்கிட்ட அந்த வாள் வந்து அவர்கள் அவர்களை வந்து எந்த வகையிலையும் தாக்கவே தாக்காது. ஆனா தீய குணம் கொண்டவர்களுக்கு அந்த வாளானது அவர்களுக்கே வந்து அது கேடாக அமைந்து முடியும். ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர்கள் ஒரு தீயவர்கள் மேல ஒரு வெற்றிலையை தூக்கி போட்டாலும் அது வேல் போல சென்று அவர்களை தாக்குமா. ஆனா நல்ல உள்ளம் படைத்தவர்கள்கிட்ட வாளே போனாலும் அது அவர்களை எந்த விதமான ஒரு தீங்கும் செய்யாது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல ஒரு விளக்கமாக சொல்றாங்க. அதனால இவர்களுடைய சிறுபடை அவர்களுடைய பெரும்படை எப்படி இது நடக்கும்னு எல்லாம் நினைக்காதீங்க. இவர்கள் நல்லவர்கள், சத்தியத்திற்காக போராடக்கூடியவர்களும் திறன் வாய்ந்தவர்களும். இவர்கள் பெரும்படையாக இருந்தாலும் அநீதியின் வழி சென்றதனால் அவர்கள் அழிந்தார்கள் அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுல இது நம்மளுக்கு ஒரு மெசேஜிங் இது. ஓகே, இப்படிப்பட்ட இந்த பெரும் திரளான இந்த போரை வந்து வித்யாதாரர்கள் வந்து அந்த மலை மேகத்திலிருந்து, கார்முகில் மேகத்திலிருந்து பார்த்து இந்த சீவகனுடைய படை வந்து வென்றதை பார்த்து அவர்களுக்கு வந்து ஒரே சந்தோஷம். மேல இருந்து ஒரே ஆரவரிச்சு சந்தோஷப்பட்டாங்களாம். ஏன்னா அது அவர்கள் நாட்டு பொண்ணு, காந்தர்வதத்தை அவர்கள் நாட்டு பொண்ணு. ஆனால் அவங்க யாரும் ஹெல்ப்புக்கு வரல பாருங்களேன், இதுதான் பியூட்டி அதில். ஏன்னா அவர்கள் மனிதர்களுக்கு விட ஒரு அப்பாற்பட்ட ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவங்க. எனவே அதெல்லாம் விட்டுருவோம். அப்போ இந்த மாதிரி அந்த இடத்துல நிகழ்வு ஒன்று நடக்க சீவகன் வந்து அந்த அந்த வெற்றி களிப்போட தங்கத்தினால் செய்யப்பட்ட அருகப்பெருமான், ஸோ அவனுடைய சிலையோட அந்த திருமுழுக்கு அப்படியே வெற்றி களிப்போட வந்து தன்னுடைய நண்பர்களும் படை வீரர்களும் புடைசூழ அந்த சீவகன் வந்து தங்கத்தினால் செய்யப்பட்ட அருகப்பெருமானோட அந்த இடத்துக்கு வந்து அங்கிருந்த அழகான காந்தர்வதத்தையை தன்னுடைய அரண்மனைக்கு, தன்னுடைய மாளிகை அதற்கு வந்து கூட்டி போகிறார். ஸோ போகும்பொழுது என்ன ஆகுது, ஆப்வியஸ்லி இது என்னதான் அவங்க ஜெயிச்சாங்கனாலுமே இவங்க எவ்வளோதான் திறன் வாய்ந்தவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக விழுப்புண், போரில் நடந்த காயங்கள் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா. என்னதான் இவர்கள் வந்து பெரிய ஒரு நஷ்டம் அடையலை அப்படின்னு சொன்னாலும் இவர்கள் பக்கமும் இழப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும் இல்லையா. இப்போ அதுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதுக்கு உண்டான பதில் அப்படிங்கிறத சொல்கிறாங்க பாருங்க. இந்த வேல் அம் வேலும் அம்பும் வாளும் பட்ட அந்த புண்ணு வந்து தீவிரமடையாமல் இருக்கிறதுக்காக நெய் வந்து அந்த புண்ணு மேலே பூசுவாங்களாம். ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பெரிய படுக்கை மாதிரி ஒன்று, அதில் நெய் போட்டு அந்த அவர்களை எல்லாத்தையும் அந்த படுக்கை மேலே வந்து அவர்களை கிடத்தி வைத்திருந்தாங்களாம். இந்த அம்பு பாய்ந்து மேலே இப்படி அம்பு பாஞ்சு உள்ளே நின்றுட்டு இருக்கும். அம்பை வந்து அந்த குச்சி தான் உடைக்கலாம், அம்பு உள்ளே நிற்கும், அப்படியே சண்டை போடுவாங்க. அந்த அம்பை வந்து உள்ளே செப்டிக் ஆகக்கூடாது, ஏன்னா அம்புல எல்லாத்தையுமே விஷம் தோஞ்சு தான் வந்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது மறுபடியும் அந்த புண்ணை எச்சா வாளில் கீறி அந்த அம்புனுடைய அந்த இதை வந்து வெளியே எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்து அவர்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த இடத்துல மருந்து வைக்கப்பட்டதாம். அதற்கு எல்லாத்துக்குமே நல்லா அணிமணி பூண்ட அந்த பெண்கள் எல்லாமே அவசர அவசரம் அந்த ஃபர்ஸ்ட் எய்டு எல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கறதுக்கு கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல ரெடி ஆகிறாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த போரில் மாண்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அவர்கள் அந்த கண்ணீர் சிந்த இருக்கக்கூடிய அந்த பெண்கள், அதாவது கண் மை வந்து அழியக்கூடிய அளவுக்கு அந்த கண்ணீர் சிந்த இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு எல்லாத்துக்குமே அவர்கள் வீட்டார் வீட்டுக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே பல பொருட்கள் வந்து அவர்களுக்கு இறந்தவர்கள் வீட்டிற்கு பல பொருட்கள் மானியம் வந்து அவர்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தாங்களாம். இது போல நிறைய விழுப்புண், விழுப்புண் என்ன போர் நாள் இதுபட்டவங்க, ஸோ அவங்க எல்லாத்தையுமே இம்மிடியட்டாக ஹாஸ்பிட்டல் அனுப்பி அத்தனை பேர்த்துக்கும் உண்டான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. பதுமுகனுடைய மார்பில் வந்து அம்பு தைச்சிருந்தது, ஒரு ஈட்டி தைச்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்ல வேல். ஸோ அதை வந்து சீவகனே வந்து பக்கத்தில் நின்று அந்த ஈட்டியை எடுத்து இந்த எலியினுடைய மயிர்னால செய்யப்பட்ட ஒரு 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 இது மாதிரி ஏதோ ஒன்று இருந்திருக்கும் போலங்க அந்த காலத்தில். ஸோ துணிக்கு இப்படி பொற பின்னாடி இப்படி வச்சு ஃபஸ்ட்டு பேண்டேட் இப்படி ஓட்டுறோம். ஸோ அந்த மாதிரி அந்த புண்ணில் வச்சு இப்படி அழுத்தி அந்த இதை வந்து சீவகனே நல்லா அந்த ஃபஸ்ட் எய்டு வந்து சீவகனுக்கு அப்படி கொடுத்தாராம். ஸோ இதெல்லாம் ஸோ எல்லாம் எல்லாம் அந்த போரில் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இறந்தவர்களுக்கு உண்டான காரியங்கள் எல்லாமே அவர்கள் வீட்டுக்கு உண்டானதெல்லாம் கொடுக்கப்பட்டுருச்சு. போரில் காயப்பட்டவர்களுக்கு உண்டான எல்லா ட்ரீட்மெண்ட், அவர்களுக்கு உண்டான எல்லா செல்வ வளங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டது. தன்னுடைய நண்பர்களும் தனக்கும் ஏற்பட்ட அந்த விழுப்புண்ணுக்கு எல்லாம் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சதற்கு பிறகு முன்வினை கர்மம் தீர வழிவகுக்கக்கூடிய அருகப்பெருமானுடைய அடிதொழுவதற்காக எல்லாரும் அந்த கோயில் அதை நோக்கி போகிறாங்க. ஸோ அங்கே வந்து இந்த வலம்புரி சங்கு வடிவாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்திலிருந்து அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சுக்கிட்டு உலகம் உய்ய கொண்ட வலம்புரி ரேகை கொண்ட கை, ஸோ சாமியினுடைய கை இப்படி இருக்கும், இந்த ஜெயினில் இப்படி வச்சிருப்பாங்க தெரியுமா, ஸோ அந்த கை அதை வந்து சீவகன் பெற்றும் கொண்டார் அப்படிங்கிறாங்க. ஸோ போர் முடிஞ்சது. தத்தை வந்து சீவகன் தன்னுடைய மாளிகைக்கு அழைச்சிட்டும் போயிட்டார். ஸோ போரில் நடந்த எல்லாருக்கும் வந்து உண்டான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருச்சு, கொடுத்தாச்சு. So it is a happy ending. But there is always a but. பார்க்கலாம் அந்த பட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்ப்போம். ஸோ இதுதான் இன்னைக்கு உண்டான செய்தி. பேசி பேசி எனக்கு தலைவலி தலைவலியே வந்துருச்சு. பட் எனிவே நல்லா இருக்கு இல்லையா?
கொஞ்சம் அநியாயத்துக்கு நிறைய பேர் கொண்டு போட்டாங்க, பட் that is okay. ஆனால் எல்லாத்துலேயும் நமக்கு கிடைச்ச பாடம் என்ன, அங்கே ஒரு நல்ல ஒரு பாடம் சொல்லி கொடுத்தாங்கல்ல. ஸோ நல்லவர்களுக்கு என்ன நடக்கும், தீயவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாடம் வந்து. ஸோ இந்த கதை முழுக்க நீங்கள் ஒரு பாடமாக எடுத்துகிட்டே வரணுமே தவிர கதையை கதை ரூபத்திலேயே பார்க்காம இருக்க பார்க்காம இருந்துட்டு அதில் அதில் என்ன லெசன் இருக்குங்கிறத நம்ம கற்றுக்கிட்டே வரணும். அதுக்காக தான் இந்த முழுக்க முழுக்க சீவக சிந்தாமணிங்கிறது எழுதப்பட்டதே. சரிங்களா? Right, okay. So it was a happy ending, but there is always a but. ஆனால் ஸோ அது என்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இது இன்னைக்கு உண்டான வீடியோ. இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புறேன். லைக் தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை சந்திப்போம். அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் nithilan dhandapani. நன்றி.
வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல்.